அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமைக்க போகிறது மரவள்ளி கிழங்கு பிரட்டல். அதை எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரவள்ளி கிழங்கு வீவர் இப்போ நான் எப்படி வெட்ட போகிறேன்னு பாருங்கள். வீவர் நம்ம வெட்டிக்கலாம். நம்ம வந்து எப்படி நம்ம எப்படி தோல் உரிக்க வேண்டியது, சின்னாங்க அப்படி உரிக்க வேண்டியதுதான். ஆ இப்படி இப்படி உரிக்க வேண்டியதுதான். பாருங்க பாருங்க இப்படி உரிக்கிறேன். கையிலே சின்னாங்க உரிச்சிடலாம். ஆ இந்த மாதிரி தான் உரிச்சிக்க வேண்டியதான். இப்படி தான் வெட்டி வச்சுருக்கணும் மரவள்ளி கிழங்கு. பாருங்கள், வெட்டி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். வந்து பாருங்கள், இப்போ தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த கிழங்க இதில் போட்டுற வேண்டியதான். ஓகே இப்போ பாருங்கள், நான் கிழங்கு எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதில் வந்து வேக வைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது கிட்ட கிட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வேக வேக விடுங்க. இப்போ கிழங்கு வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம என்ன செய்யணும், லேசாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மரவள்ளி கிழங்கு பிரட்டதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். கடுதாளிப்பு, சோம்பு, உளுந்து, இது மூணையும் நான் வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, நாலு பட்டை மிளகா, வேப்பிலை, எண்ணெய் தேவையான அளவு தேவையான அளவு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்து தெரிஞ்சுக்கினா நம்ம என்ன செய்யணும், இப்படி குத்தி பாருங்கள். பாருங்கள் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா இப்படி வெட்டி பாருங்கள். பாருங்கள் வெந்துருச்சு, இது மாதிரி வெந்துருச்சு. சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அடுப்பை வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து ஓகேவா பாருங்கள், வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இதாக இருக்கணும். ஓகேவா, இப்போ பாருங்கள் நல்லா வெந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை நம்ம வந்து இந்த வச்சு நம்ம நல்லா நசுக்க போகிறோம். சரிங்களா? நல்லா கொஞ்சம் நசுக்கி விட்டால் தான் கிழங்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓவராகவும் இதாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதாக இருக்காது. நல்லா நசுக்கி விட்டுக்குங்க.
ஓகேவா? இந்த மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கணும். அப்படி தான் இருக்கணும் பாருங்கள், அப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், தாளிக்க போகிறோம். ஓகே, இப்போ இரும்பு சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்க்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் நல்லா காயிட்டும். முத இன்னும் கொஞ்ச நேரம் காயிட்டும். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம இப்போ வந்து கருவேப்பிலாம் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா கடுதடுப்பு எண்ணெயில் நல்லா வெடிக்கிட்டோம். இப்போ நல்லா வெடிச்சிக்கிட்டு இப்போ பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஓகே, இப்போ நம்ம பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு பட்டை மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்தது வெங்காயம் ஒன்று, அடுத்தது கருதாளிப்பு, இது கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக இருக்கணும். முதல் கிழங்கு வேக வைக்கப்ப கொஞ்சம் நான் உப்பு சேர்த்தேன். இப்போ நான் வந்து இதில் லேசாக சேர்த்து, ரொம்ப சேர்க்க வேணாம், லேசாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பொன்னிறமாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுவோம். இருங்க வரேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அவசியம் இல்லை. சும்மா ஒரு கிண் நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அவசியம் இல்லை. மிக்ஸ் பண்ணிட்டோம் பண்ணால் போதும். ஏன்னா இது வந்து நான் கிழங்கு வந்து சைவமாக செஞ்சுருக்கேன். நெத்திலிப்பொடி எதுவும் பாய்க்கல, சைவமாக தான் செய்கிறேன். உப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா உப்போடு நல்லா சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், அடுப்பை அவிச்சிட்டு இறக்கிட வேண்டியது.
சுவையான மரவள்ளி கிழங்கு பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.